Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி இந்த ஹேங்கர் செட் கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு எனக்கு ஒரு செட் சாரீ கலெக்ஷன்ஸ் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சுங்க. ஸோ அந்த செட் சாரீ கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ செட் செட்டாக இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் இந்த வீடியோவில் இருக்க போது. எப்போயுமே ஹேங்கரில் எனக்கு பிடிச்ச சாரீ கலெக்ஷன்ஸ்லாம் தேடி நம்ம அந்த கலெக்ஷன்ஸ்லாம் பார்ப்போம் இல்லையா? ஸோ இன்றைக்கி வந்து செட்டாக இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு செட் வந்து பார்த்திங்கன்னா இந்த கலெக்ஷன், அதாவது கிரே பேக்ரவுண்டில் ஃப்ளாரல் டிசைன் வர மாதிரியான ஒரு பேட்டர்ன் தான். ஸோ கிரே பேக்ரவுண்ட் வந்துடுது. அதில் வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் பார்டர். ஸோ க்ரீனில் வந்து உங்களுக்கு ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. முந்தானெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பூனம் சாரீஸுங்க, ரெகுலர் வேருக்கு நம்ம வியர் பண்ணுற மாதிரியான பூனம் சாரீ. இந்த சாரீ ஸ்ப்ரிங் ஷிஃபான்னு சொல்கிறாங்க. 410 ரூபாய் இருக்கக்கூடிய சாரீ. நல்லா சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்குது. ஸோ ரெகுலர் நம்ம வியர் பண்ணுற மாதிரி ரெகுலர் வியர் சாரீஸ் நல்லா ட்ரெண்டியான ஒரு டிசைனில் வந்திருக்கு. க்ரீன் இருக்குது, பிங்க் இருக்குது, ஆரஞ்சு இருக்குது, மைல்டு ஆரஞ்சு, அதுக்கப்புறம் எல்லோ. ஸோ இந்த நாலு சாரீ தான் நம்ம இன்றைக்கி ஃபஸ்ட்டு பேட்டர்னாக பார்க்க போகிறோம். ஸோ வாங்க ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு சாரீ பார்க்கலாம். ஸோ இதுதான் ப்ளவுஸு. பார்டருக்கு மேட்சப் ஆகிற மாதிரி ப்ளவுஸ் வந்துடுது. ஓகே. முந்தான ரன்னிங் முந்தான. ஓகே, சாரீ உள்ள ஃபுல்லாமே அப்படியே ரன்னிங் முந்தானை வந்துடுது. ஸோ ஃபஸ்ட்டு சாரீ நம்ம பார்த்தாச்சு, அழகான ஒரு கிரே பேக்ரவுண்டில். ஸோ எல்லா சாரியுமே இதே மாதிரி தான் இருக்க போகுது, ஜஸ்ட் கலர் மட்டும் தான் மாறுது. அடுத்து பிங்க் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவில் ஹேங்கர் கலெக்ஷன்ஸில் லோ ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய சாரீஸ் பார்த்துட்டு இருக்கோம். செட்டாக அப்படியே சாரீஸ் பார்க்கலாம். இது ப்ளவுஸு. முந்தானை உங்களுக்கு தனியாக வருது. இந்த இருக்குது பாருங்கள் முந்தானை. அப்போ அந்த சேலையிலையும் முந்தானை உங்களுக்கு இருக்கும். அதில் இல்லையா? சரி ஓகே. இந்த சாரியில் முந்தானை வருது. ஸோ ஒவ்வொரு சாரியில் ஒவ்வொரு மாதிரி இருக்குங்க. இதில் வருது. சாரீ உள்ள ஃபுல்லாக எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த டிசைன் வந்துடுது. ஓகேப்பா. ஸோ அடுத்து மைல்டு ஆரஞ்சு பார்க்கலாம். இருங்க, நீங்கள் அதை மடிங்க. ஆமாம், இந்த இதை காட்டுங்கம்மா. நல்லா காமிச்சா தான் தெரியும். அவங்க இப்போ தான் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க, இப்போ தான் வந்திருக்காங்க. இது வந்து ப்ளவுஸு, இது வந்து முந்தானை. ஓகேக்கா. சாரீ உள்ள ஃபுல்லாமே அந்த டிசைன் வந்துடுது. ஓகேக்கா. இந்த சாரீ மட்டும். ஆமாங்க்கா. ஸோ அடுத்து வந்து எல்லோவில் ஃப்ளாரல் டிசைன் இருக்கிற மாதிரி தான் இந்த சாரீ பார்த்துடலாம். ஸோ இந்த சாரியும் உங்களுக்கு கிரே பேக்ரவுண்ட் வந்துடுது. இது ப்ளவுஸு. இது முந்தானை. சாரீ உள்ள ஃபுல்லாக அந்த டிசைன் வந்துடுது. ஓகேம்மா. ஓகே, thanks. தேங்க்ஸ்ப்பா. சாரி, வீடியோவில் கேட்டால் நான் அப்படி ஃபுல்லாக விரிச்சு காட்டால் நல்லா தெரியும், அதனால தான். ஸோ அடுத்த செட் என்ன இருக்குன்றதை பார்க்கலாம்.
ஸோ அடுத்து பார்க்குற செட் சாரீ இதுதான். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாங்காய் டிசைனில் உங்களுக்கு பெயிண்டட் டிசைன் கொடுத்துருக்காங்க. இது புஷ்பா சாரின்னு சொல்கிறாங்க. இது நல்லா சாஃப்ட் பூனமில் கொடுத்துருக்காங்க. 380 ருபீஸ் தான் வருதுங்க இந்த புஷ்பா சாஃப்ட் poonam sarees. ஸோ இதில் அழகான கலெக்ஷன் கலர்ஸ் பாருங்கள். லாவெண்டர் இருக்குது, க்ரீன் இருக்குது, ஒரு மாதிரி ஆனியன் பிங்க், ப்ளூ.
கேவா கலரு, கேவா கலர், ஆனியன், அது ஆனியன் கேவா.
என்ன கலருக்கா? கேவா கலரா? ஆனியன். ஓகேக்கா. சரி காட்டுங்கக்கா. ஃபஸ்ட்டு லாவெண்டர்லேருந்து காட்டுங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாங்காய் பேட்டர்ன் நம்ம பார்த்துருக்கோம். பெயிண்டட் மாங்காய் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ப்ளவுஸு, இது முந்தானை.
இது ப்ளவுஸ் பீஸு
அப்படியே வரைஞ்ச மாதிரி தாங்க இருக்குது. ஆனால் இதெல்லாம் வரையில, சாரியோடய வரக்கூடிய பிரிண்ட் தான் உங்களுக்கு.
முந்தி
சூப்பராக இருக்குது. எல்லாமே புது வெரைட்டி ஆஃப் சாரீஸ். ஓகேக்கா. ஸோ செட்டாக நீங்கள் எடுக்கிறீங்க, ஃப்ரெண்ட்ஸாக எடுக்கிறீங்க, பக்கத்து வீட்டுக்காரவங்க நீங்களாம் சேர்ந்து எடுக்கிறீங்க அப்படின்னா இப்படி எடுத்துக்கலாங்க.
பாப்பா அந்தந்த சேலைக்கு போட்டா வச்சிரு. இந்த
ஒரே பேட்டர்னாக வரும், வேறு வேறு கலர் இருக்கும் பார்த்தீங்களா. இது ப்ளவுஸு, இது வந்து முந்தானை. சாரீ உள்ள ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன் சூப்பராக இருக்குல்ல அந்த க்ரீனு. ஓகேக்கா. ஸோ மல்டி கலரில் உங்களுக்கு கலர் கலராக அந்த மாங்காய் பெயிண்டிங் டிசைன் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து ஒரு ப்ளூ பார்த்துடலாம். இந்த லாவெண்டர் மாதிரி தான் கிட்டத்தட்ட இருக்குது. ஸோ பார்த்துடலாம். ஸோ லோ ரேஞ்சஸில் நம்ம பார்த்துட்ருக்கோம் கலெக்ஷன்ஸ்.
ஏன் அந்த தம்பியை கவரை போட்டு சூர்யா வர்றேன் பாரு. அந்த சூர்யா கவரை கொடுத்துருமா, தம்பி வந்துட்டான் பாரு.
ஹேங்கர் செட்லேருந்து எனக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ்லாம் அப்படியே செட் செட்டாக நம்ம எடுத்து பார்த்துட்ருக்கோம்.
உன் மகன் வர்றேன், சூர்யா கவர் கொடுங்க.
இது ப்ளவுஸு, இது வந்து முந்தானை.
இந்த கீழே உள்ள பாரு.
சாரீ உள்ள ஃபுல்லாக இந்த பெயிண்டிங் டிசைன் தான் வருது. ஸோ இது திக்கான இருக்கான்னு பார்ப்போம் பாருங்கள்.
ஆமாம், என்ன சொல்ற
சிங்கிள் ப்ளீட் எடுத்து காட்டுறேன். சுத்தமாக டிரான்ஸ்பரன்ஸே இல்லை பாருங்கள்.
தெரிஞ்சிச்சேப்பா,
சூப்பராக இருக்குங்க அந்த சாரீ. ஸோ லாஸ்ட்டு காமிச்சிட்டேங்க்கா.
காமிச்சியாடா?
அடுத்து லாஸ்ட் அண்ட் ஃபைனல்
தெரிஞ்சேப்பா, பெரிய கவர்லாம் தனி ஆண்ட உள்ள வச்சு
இந்த சாரீ இப்போ பார்த்துடலாம். ஆனியன் பிங்க் பேக்ரவுண்டில். ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 380 ருபீஸ் தாங்க.
கட்டு வச்சேன்ப்பா. நான் தான் கொண்டு கொடுத்துட்டா அளவு அங்கே கொடுத்துட்டா போல.
ஸோ இது வந்து ப்ளவுஸு, இது முந்தானை.
அவர் ராமகிருஷ்ணன் கொண்டு இப்போ கொடுத்துட்டா போல. இப்போதான் முடிஞ்சு போல.
சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த மாங்காய் பேட்டர்ன் டிசைன் வந்துடுது. ஓகேக்கா. ஸோ செமையான கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். இப்போ அடுத்த செட்டு உங்களுக்கு நான் எடுத்துகிட்டு அடுத்த செட்டை காட்டுறேன். ஸோ அடுத்த சாரீஸ், அடுத்த செட்டு வந்து பார்த்திங்கன்னா இதுவும் உங்களுக்கு வந்து நல்லா சாஃப்ட் cool பூனம் தான்.
அதுக்காக போட்டு உள்ள வச்சு.
இது 380 ருபீஸ் தாங்க. நல்லா சாஃப்டாக கூலாக இருக்குது இந்த சாரீ. ஸோ இந்த சாரீ எப்படி இருக்குன்றதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா பெயிண்டிங் எல்லா கலரும் சேர்த்து கொட்டின மாதிரி இருக்குங்க. ஸோ வாங்க இந்த கலெக்ஷனை பார்க்கலாம்.
என்னப்பா என்னது
காட்டுங்கக்கா.
இந்த ஒன்று வந்து வச்சுக்கிறேன்.
ஸோ ரொம்ப அழகான சாரீ பார்த்துட்ருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஹைலைட்டடாக உங்களுக்கு வந்து ப்ளூ தெரியுது.
அவன் பிள்ளை பார்த்துட்டு போயிடுச்சு, சாப்பிட போயிடுச்சு.
பெப்சி ப்ளூவில் உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இது முந்தானை நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள் சாரீக்கு பார்க்கும்போது.
இது முந்தி
ஓகேக்கா. ம் சரிக்கா. ஸோ நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது, சூப்பராக இருக்குது இந்த சாரீ.
அந்த மடிப்பு அழகாக வச்சு வைப்பா. ப்ளவுஸ் எல்லாம் ஃபோட்டோ பார்த்து பார்த்து.
ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம்.
எப்பா இது கவர் போட்டு கவுடியா அந்த சேலைக்கெல்லாம். வா கஸ்டமர் இல்லைல வா.
ஸோ அடுத்த சாரீ நம்ம பார்க்குறது பிங்க் ஹைலைட்டடாக இருக்க மாதிரியான சாரீ. அது பெயிண்டிங் டிசைன்லேயே வந்து அர்த்த கலர் கொடுத்துருக்காங்க.
ஏ இருடி, அப்போ பாப்பா சாப்பிட்டு மொத்தமாக கொஞ்சம் இருடி.
இது வந்து ப்ளவுஸு, இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன் பார்த்துடலாம்.
நான் தான் சொன்னேன் சாப்பிட்டு மொத்தமாக சும்மா பார்த்துக்கோப்பான்னு சொன்னேன்.
இது சாரீ உள்ள ஃபுல்லாக வரக்கூடிய டிசைனு. ஓகேக்கா,
ஒன்றுதான் இருக்கு இங்கெல்லாம்
நல்லா சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்குது. ஓகேக்கா, அடுத்து லாஸ்ட்டு. ஸோ இந்த சாரீ எப்படி இருக்குன்றதை பார்த்துடலாம். ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே செட் சாரீ பூனம் கலெக்ஷன்ஸ் பார்த்துருக்கீங்க.
இந்த மனுஷன் போயிருக்கு கொஞ்சம் வந்து மனுஷன் இந்த இங்கே எவ்வளோ
ஒரு 3 செட் ஆஃப் poonam sarees தொடர்ந்து நீங்கள் பார்த்துட்டீங்க. ஸோ எல்லா சாரீஸுமே ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸுங்க, எல்லாமே அழகான ஒரு வெரைட்டிஸ்.
யார மண்டையை திறந்துட்டு யாரை பார்த்து
ஸோ இது வந்து ப்ளவுஸு, இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாமே நல்லா உங்களுக்கு செமையாக இருக்குது பாருங்கள்.
நான் அவளை சுதா கவர் போட்டுக்கடி.
நல்லா ஜொலி ஜொலிப்பாக இருக்குது பாருங்கள். ஸோ ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம பார்த்தோம்.
என்னங்கடி நீங்கள் பார்க்க நாங்கள் பார்க்க ரெண்டு.
இன்னொரு வீடியோவில் ஒரு புது கலெக்ஷன்ஸோட புது அப்டேட்ஸோட உங்களுக்கு நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு அடுத்த கலெக்ஷன்ஸ்லாம் அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.